ஹாய் எல்லோருக்கும் வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரைக்கீரை புளி போட்டு எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டாக எப்படி நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கீரை எடுத்து அலசி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஒரு மீடியம் கட்டு தான், வந்து ரொம்ப பெரிய கட்டு இல்லை. இப்போ மழை இருக்கிறதுனால கிளைமேட்டு கீரை கம்மியாக தான் வந்திருக்கு. எடுத்து அலசி வச்சுருக்கேன் ரெடியாக. வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, கருவே காஞ்ச மிளகா எல்லாம் கட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இப்போ வாங்க எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்கள், கீரை அலசி எடுத்து வச்சாச்சு. காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன், ரெண்டு மூணு போட்டுக்கலாம். பூண்டு, வெங்காயம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வதக்கிட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஊர்லலாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் கீரை, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சுருவாங்க. இப்போ நம்ம வந்து அதை வதக்கி வந்து செய்ய போகிறோம். வதக்கி செஞ்சால் வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வாங்க சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஃபஸ்ட்டு இப்போ வதக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து நம்ம கீரைலாம் வந்த பிறகு கடைஞ்சிட்டு திரும்ப ஒரு முறை தாளிப்பு கொடுக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம், மிளகாய் போட போகிறேன். காஞ்ச மிளகாய் பொரியுது. வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் பாருங்கள், லைட்டாக கண்ணாடி மாதிரி வந்துடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நிறைய போட்டால் வந்து கீரை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். கீரை போட்டு வதக்கிட்டு அப்புறம் புளியை போட்டு வதக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கீரைக்கு வந்து பெருங்காயம் சேர்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லது உடம்புக்கு. நிறைய போடலாம், அளவு இல்லை பெருங்காயத்துக்கு.
இதுவுமே ரொம்ப வதங்க தேவையில்ல, லைட்டாக வதங்கினா போதும். டேஸ்ட்டுக்காக தான். கார சட்னிக்கெலாம் கொஞ்சம் திட்டமாக வதக்குறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம நசுக்கிற அளவுக்கு கீரை போட்டுக்கலாம். இங்கே வந்து மழை வந்து விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. ஏன்னா கண்டினியூஸாக மழை வந்து நிற்கவே இல்லை, நேற்றுலேருந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சண்டே தான் மழை கம்மியாக இருந்தது, அப்போவும் பெஞ்சிட்டு தான் இருந்தது. ரெண்டு நாள் தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது விடாமல். பசங்க வீட்டில் தான் இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி காலையில் லஞ்சு செய்யலை, இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதம் வடித்தாச்சு, கீரை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அப்பளம் கேட்டுட்ருக்காங்க. நேற்று தான் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிட்டேன். இன்றைக்கி எதுவும் காய் வெளியே போயிட்டு எதுவும் வாங்கிட்டு வரல, காய்க்காரும் வரல. கீரையும் அப்பளம் தான் வச்சு கொடுத்துட போகிறேன். கூடவே வந்து இவ்வளோ புளி போடுறேன். இது பெரிய நெல்லிக்காய் சைஸ். கொஞ்சம் நல்லா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே நிமிஷம். கூட வந்து இவ்வளோ மஞ்சள் தூள், கீரைக்கு மஞ்சள் தூள் போடணும். இதை நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக போடலாம். இதில் தண்ணி வருது, இருந்தாலும் கொஞ்சம் கீரை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
புளி வந்து ஒரு ஓரமாக விட்டுக்கலாம். அது வந்து வெந்துடுச்சுன்னா கடையை சொல்ல நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி மூடி போட்டுடலாம். சிலர் வந்து காஞ்ச மிளகாவை எண்ணெயில் வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு கூட கடைவாங்க, அப்படியும் பண்ணலாம். நான் வந்து மொத்தமாக ஒன்றா போட்டு கடைஞ்சிருவேன். எங்கள் பாட்டி மட்டும் ஊரில் பார்த்துருக்கேன், காஞ்ச மிளகாய் வரைக்கும் வதக்கி தனியாக எடுத்து வச்சுருவாங்க. முதல்ல முதல்ல அதை போட்டு சட்டியில் கடைஞ்சிட்டு அப்புறம் கீரை கூட போட்டு கடைவாங்க. நான் மொத்தத்தையும் ஒன்றா போட்டு வேக போட்டுறேன். வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பொறுத்து வந்து வந்து கிளறி விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கீரை நல்லா வெந்துடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கல் சட்டியில் போட்டு கடைய போகிறேன். தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது, உப்பு போடுறேன், கல் உப்பு. இப்போ கடைஞ்சிட்டு தாளிக்க வேண்டியது தான். கீரை மட்டும் நான் எப்பவுமே கல் சட்டியில் தாங்க கடைவேன். பருப்புனா கூட நல்லா வெந்துச்சுன்னா சாம்பாருக்கு அப்படியே கடைஞ்சிக்குவேன். கீரை வந்து கண்டிப்பாக பருப்பு போட்டு கடைஞ்சாலும் தனியாக கடைஞ்சாலும் கல் சட்டியில் போட்டு கடைஞ்சாதான் எங்களுக்கு கொஞ்சம் நைஸாக வரும். நல்லா இந்த அளவுக்கு கடைஞ்சி எடுத்தாச்சு பாருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்துக்கிறேன். எங்கள் கட்டியாக சாப்பிட மாட்டாங்க வீட்டில். பார்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். கடாயை வந்து கழுவி எடுத்துக்கிறேன். கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போடுறேன், உளுத்தம்பருப்பு, சீரகம் ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன். சீரகம், நாலு பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை.
கீரை ஊற்றிக்கிறேன். கீரை தாளிச்சாச்சு. கல் சட்டியில் இருக்கிற கீரை மட்டும் கொஞ்சோண்டு அலசி தண்ணி சேர்த்துருக்கேன். இவ்வளோதான். இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஓகே, உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இது ஒரே கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி வேக வச்சது தான். கொதி வர ஸ்டார்ட் ஆகுது. ஆஃப் பண்ணிடுவோம். நீங்களும் இதே போல் கீரை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீரை குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.